வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நான் எங்கே இருக்கேன்னா சாலிகிராமம். சாலிகிராமத்தில் ஒரு ஆஃபீஸில் உட்காந்துருக்கேன். ஒரு டைரக்டரோட office. Sun T V serial, Zee Tamil சீரியல்லாம் பண்ணுவார். நம்மளுக்கு சீரியல் பண்ணணும்னு ஆசை. நான் ஒரு வாட்டி வீடியோவில் சொல்லி நான் பார்த்துருக்காரு. ஜஸ்ட் அதை பற்றி பேசலான்ட்டு தான். அந்த டைரக்டர் பேர் சொல்லாமல் வேணாமா தெரில, மேகநாதன். நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காரு. ஜீ தமிழில் பண்ணியிருக்காரு, சன் டிவியில் பண்ணியிருக்காரு. இப்போ புதுசாக சீரியல் பண்ண போகிறாங்க, அது ஆட்கள் எடுத்துன்னு இருக்காங்க, ஜஸ்ட்டு வாங்கினாரு. அதுக்கு உள்ளே உட்காந்துருக்கு. அதை பற்றி தான் பேசணும். அதை பற்றி என்ன டீட்டெயில் ஏது டீட்டெயில் ஒரு கன்ஃபார்ம் ஆனப்பறம் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? நம்மளுக்கு கன்ஃபார்ம் ஆகுது முன்னாடி சொன்னால் எதுவும் நடக்க மாட்டேங்குது. வந்திருக்கேன், சக்ஸஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன் என்ன சீரியல்ன்ட்டு. அது வெயிட்டிங். இது முடிச்சுட்டு வடிவேல் சேகர், மாதவரத்தில் வடிவேல் சேகர் ஒரு சின்ன ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்காரு, அது கூப்பிட்ருக்காரு. இதை முடிச்சுட்டு இப்போ மணி கிட்டத்தட்ட மணி இப்போது ரெண்டரை கிட்ட ஆகுது. அங்கே நான் ஒரு மூன்றரை மணி நாலு மணிக்குள்ள ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இந்த வந்திருக்கிற இந்த இடத்துக்கு நம்ம ஓகே ஆகிடுச்சுன்னா அது சொல்கிறேன், இல்லாட்டி நான் சொல்ல மாட்டேன். சீரியல் தான், சீரியல் தான் நல்லாயிருக்கு. ஆஃபீஸ் சூப்பராக இருக்குது, பெரிய ஆஃபீஸ். சரி பார்க்கலாம். இதை முடிச்சுட்டு நான் நேராக மாதவரம் தான் போகணும். மாதவரம் போய்ட்டு அங்கே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இந்த சீரியல் கன்ஃபார்ம் ஆச்சு நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். Okay, thank you. Okay, Madhavaram நகராட்சி, மாதவரம் நகராட்சி வந்தாச்சு. பின்னாடி போஸ்டர்லாம் பார்த்தா பயங்கரமாக இருக்கு பாருங்க. இங்கே ஏதோ பிஜேபி மீட்டிங் போல இருக்குது. இந்த இடத்துல நம்ம வடிவேல் சேகர் ஈவெண்ட்டு அவர் பண்ணுறாரு. அவர் சொந்த பேனரில் பண்ணுறாரு. அவர் என்ன பேனர்னு பார்க்கலாமா? வடிவேல் சேகர் ப்ரோக்ராம் பண்ணுறாரு அவருடைய பேனரில் புகழ்பாடும் புதிய பறவைகள். ஓகே, நம்ம சிவா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஓகே, நம்ம ஃப்ரெண்டு சிவா, எம்ஜிஆர் சிவா இங்கே தான் இருக்கு. இதோ வரேன் வரேன், உள்ள வரேன் உள்ள வரேன். ஸ்டேஜு. ராஜே வணக்கம். ராஜே எப்படி இருக்க? சரி சரி, ஓகே ஓகே. சரி, ஃபுல்லாக இன்சார்ஜா? வடிவேல் சேகர் நீயும் உள்ள இருக்கார் வடிவேல் சேகர். நம்ம ராஜி இவர் தான் ஃபுல் இன்சார்ஜ். ஆடியோ கீடியோலாம் இவர் தான் பார்ப்பார்.
எல்லா ஈவெண்ட்டும், அந்த அரசியல் ஈவெண்ட்டு, திருமண ஈவெண்ட்டு எல்லாம் தான் பண்ணுறாங்க. சரி, எங்கே இருக்காங்க? எல்லாம் மேக்கப் போட்டுருப்பாங்க. சும்மா ஜஸ்ட்டு நம்ம சேகரை பார்த்துட்டு போகலாம் வந்தேன். எல்லாம் இங்கே தான் உட்காந்துருக்காங்க, அந்த மேக்கப் போட்டுருக்காங்க அந்த இடத்துல. அண்ணா சேகரே, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குண்ணா.
கரெக்டாக தேர்ந்து வந்துட்டேன். நல்லா உட்கார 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 மேக்கப் போட்டுன்று. வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா? மாதங்கி சிஸ்டர் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
இன்னும் மோடிலாம் இருக்குல்ல.
ஆ போடு போடு போடு, கெட்ட போட போகிறோம் பார்க்கலாம். எங்கள் மாதங்கி எங்கள் கூட நான் டான்ஸ் ஆடுவாங்க. சேகர் என்ன கெட்ட போகிறாருன்னா ஆனந்தன் கெட்ட போகிறார். ரோ ரோஜா மலரே ராஜகுமாரி அந்த கெட்ட போட்டுருக்காரு. இன்றைக்கி என்ன சாங்னா ரோஜா மலரே ராஜகுமாரி அந்த சாங்ஸ் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. பிஜேபி மீட்டிங்க. சேகர் ஆனந்த் கெட்ட ரெடி ஆகிட்டார். எப்படி இருக்கா அப்புறம்?
வணக்கம் வணக்கம் நண்பர்கள், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
Right, okay. இன்றைக்கி மாதவரத்தில் ப்ரோக்ராம் இவருக்கு. இவர் ப்ரோக்ராம் தனியாக எடுத்து பண்ணுறாரு. இப்போ அடுத்த வார ப்ரோக்ராம் நானும் சேகர் சேர்ந்து பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
அது அரசியல் மேடையாக இருந்தாலும் சரி, திருவிழா வந்தாலும் சரி, ஒரு கல்யாண ரிசப்ஷன் இருந்தாலும் சரி, நாங்கள் சிறப்பான முறையில் பண்ணி தருவோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஒரு சேகர் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு.
சரி,
இன்றைக்கி இவர் என்ன கெட்ட பண்ண போகிறாருன்னா ரோஜா மலரே அந்த சாங் தான் பண்ண போகிறாரு. என்ன தலைவரா, எம்ஜிஆர் மாதிரி இருக்காரா? ரைட் ரைட் ரைட்.
இங்கே எம்ஜிஆரை பார்த்துட்டாங்க என்ன
ஓ, பின்னாடி நிற்கிறது மாதங்கி சிஸ்டர். இவங்களும் நம்ம ப்ரோக்ராமுக்கு வருவாங்க. ஈ ராஜா இருந்தாலும் சரி, எம்ஜிஆர் சிவாஜி இருந்தாலும் சரி, அவங்க தான் கூட சேர்ந்து எல்லாம் பண்ணுவாங்க.
கூப்பில் இருக்காங்க.
நல்லா இருக்கியாம்மா? Okay, thank you.
Vadivel sir.
நம்ம ஈவெண்ட்டில் இவங்களும் இருக்கிறாங்க. Okay, thank you.
வருக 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 வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு எங்களது வடிவேல் சேகர் வழங்கும் புதிய பறவைகள் கலை நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இதோ எங்களது கலை நிகழ்ச்சியின் முதலாவது பாடலாக இனிது ஒரு தெய்வ பாடலுடன் எங்கள் கலை நிகழ்ச்சி ஆரம்பம்.
வேறு யார் அறிவார்? பாவையின் பதம் காண நாணம் ஆசைப்பட்டு வந்தேன் உன்னால. என்ன மானமுள்ள பொண்ணு
சொல்லு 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 செல்லம்மா, நீ உண்மை உண்மை உண்மை.
விட்டேன். பாசத்திற்காக சென்று பலனை அனுபவித்து விட்டேன். போதும், நான் பட்டது அனைத்தும் மறந்து அடியாரை ஏற்றுக் கொள்ளுங்கள்.
உன்னை
இதையிலும் மன்னிப்பது தெய்வீக குணம் என்று உலகிற்கே உபதேசம் செய்த தாங்களா இப்படி பேசுகிறீர்கள்?
உன் தவறுக்கு மன்னிப்பு ஏங்கிக் கொள்வோம்.
உறுதியாகத்தான் சொல்கிறீர்களா?
இறுதியாகவும் சொல்லுகிறேன்.
எங்கே என்னை பார்த்து இனியொரு முறை சொல்லுங்கள்.
உன் முகத்தை பார்க்கவும் தயாராகில்லை.
ஈசனே, என் துணையின்றி உம்மால் ஒரு காலும் தனித்து இயங்க முடியாது என்பதை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளும்.
சக்தி ஆணவத்தால் அழியாதே. சர்வம் சிவமயம்.
சேகர் பாருங்க, அப்படியே ஜி கெட்டப்பில் இருக்கார், கையெல்லாம் காமிக்கிறது. இப்போ நான் ராஜி வந்துட்டு, ராஜி போ, ராஜி அப்போ ராஜி. நம்ம ராஜி நம்ம ராஜி இல்லாமல் எந்த ப்ரோவும் நடக்காது. ராஜியும் நம்ம சேகரன் நம்ம கூட ஜாயின் பண்ணிட்டு நாங்களாம் ஒன்றா பண்ணுறோம். Super super, thank you Raji. சிறப்பாக பண்ணிடலாமா? Okay, thank you. ஒரு ஒரு நிமிஷம் லேட்டாக இருந்தோட தொப்பாயிட்டு அங்கேயே இருந்துருப்பேன். சரியான மழை, எல்லாம் இங்கேயே நின்றுட்டாங்க. கொஞ்சம் விட்டுச்சு, வண்டியில் குடம் இருந்துச்சு, எடுத்துன்னு வீட்டுக்கு வந்துட்டேன். அப்புறம் நனைஞ்சிடும் தொப்பை கட்டியாக கொடை பிடிச்சா கூட. அப்பா, கொடை பிடிச்சதுன்னு கூட தலை ஃபுல்லாக நனைஞ்சிச்சு. என்ன பண்ணுறான் பார்க்கலாம். செப்பாடி வானத்தின் மீதே பறந்தார். ஓய், ரெடியாக இருக்க? யார் போடுறது பாயெல்லாம்? எத்தனை தடவை சாப்பிட்ட? எல்லாம் முடிஞ்சிச்சா? எல்லாம் வேலை முடிஞ்சிச்சா? பரவாயில்லையே. பொட்டு நீ தண்ணி பூச்சி என்ன தண்ணி? ஏ எதுவும் தண்ணி பிடிச்சிருக்க?
பாத்ரூம் தண்ணி.
பாத்ரூம் ஊற்றுறதுக்கு.
பாத்ரூம் ஊற்று, தண்ணி ஊற்று.
ஓ, லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்களா? ஓகே, எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு.
பொட்டு அண்ணி.
பொட்டு கூட அண்ணி வச்சிட்டாங்களா? பரவாயில்ல, நான் இல்லை நல்ல வேலையும் அவங்க பண்ணிவிடுவாங்க.
பைப்போட்டு
நான் தான் என் தம்பிக்கு பண்ணோம், என் ஒய்ஃபும் பண்ணுறாங்க.
பைப்போட்டு அண்ணி.
தாய் பாய் போடு தலைன்னு.
தண்ணி அண்ணி போட்டு அண்ணி.
ஆ சரி, குட் நைட்.
குண்ணு.
நாளை
நல்ல பாக்கம் பாக்க பாக்க பாக்க.
ம்
கம். புத்து புத்து முண்டு போ. புத்து புத்து முண்டு போ. புத்து புத்து முண்டு போ. புத்து புத்து முண்டு போ. புத்து புத்து முண்டு போ.
Good night.
குண்ணு. ஐயோ, நல்ல பாக்கம்.